சுப்மன் கில்லால் ஒருநாள் கிரிக்கெட்டில் விளையாடுவது போல டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் விளையாட முடியவில்லை. இந்த நிலையில் பந்து புதிதாக இருப்பதால் தம்மால் அதிக நேரம் ரன் சேர்க்க முடியவில்லை என்று கூறி ராகுல் டிராவிட்டிடம் கேட்டு நம்பர் மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொண்டார் கில். ஆனால் தாம் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்பது போல கில்லுக்கு கொஞ்சம் கூட அந்த இடம் செட் ஆகவில்லை. இதனால் மூன்றாவது இடம் சரி வராது என்று பேசாமல் ஓப்பனிங் சென்று விடுவோம் என்று திட்டத்தில் இருந்தார். அப்போதுதான் அவர் எதிர்பார்த்தபடி தொடக்க வீரராக களமிறங்கிய ஜெய்ஸ்வால் கில்லை விட அபாரமாக அந்த இடத்தில் விளையாடி வருகிறார். வந்த கொஞ்ச நாட்களிலேயே சதம், அரை சதம் என பட்டையை கிளப்பிய ஜெய்ஸ்வால் தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துள்ள நிலையில் அதில் பாதிக்கு மேல் ஜெய்ஸ்வால் அடித்திருக்கிறார். தற்போது ஜெய்ஸ்வால் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்டு நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருக்கிறார். இதில் பதினேழு பவுண்டரிகளும் ஐந்து இமாலய சிக்ஸர்களும் அடங்கும். இது தற்போது கில்லுக்கு ஆப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தான் தொடக்க வீரராக போய்விடுகிறேன் என்று கில் கேட்க இருந்தார். தற்போது அந்த இடத்தில் ஜெய்ஸ்வால் உறுதி செய்து கொண்டதால் கில்லுக்கு நான்கு பக்கமும் கதவை அடைத்தது போல் ஆயிற்று. தற்போது கில்லுக்கு முன் இரண்டு வழிதான் இருக்கிறது. ஒன்று விராட் கோலிக்கு பிறகு நம்பர் ஐந்தாவது இல்லை ஆறாவது இடத்தில் விளையாடுகிறேன் என்று கூறி இன்னும் கீழே செல்லலாம். இல்லையெனில் அணியை விட்டு வெளியே சென்று தமக்கு இருக்கும் பேட்டிங் வீக்னஸை சரி செய்து கொண்டு மீண்டும் அணிக்குள் வரலாம்.